ஹாய் ஒன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். TNEA 2024ல முக்கியமான நாளில் வந்திருக்கிறோம். நாளைக்கு முக்கியமான நாள் rank release. So rank list வந்து நாளைக்கு வந்த உடனே உங்கள் வெப்சைட்குள்ளே போயிட்டு tneaonline.org போயிட்டு உங்கள் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சிங்கன்னா ரேங்க் லிஸ்ட் தெரிஞ்சிடும். கம்யூனிட்டி ரேங்க் வரும், ஜென்ரல் ரேங்க் வரும், ரெண்டையும் பார்த்து வச்சிருங்க. நம்மக்கிட்ட சாய்ஸ் ஃபில்லிங் புக் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். இனிமேல் புக் பண்ண போகிறவங்க இன்னைக்கு தான் கடைசி நாள், வேணா புக் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. சாய்ஸ் ஃபில்லிங் புக் பண்ணுறதை என்கிட்ட, சரிங்களா? நான் தான் ப்ரைவேட்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரல, அதுக்காக தான். ஓகேவா? ஸோ கால் பண்ணுறதா கால் பண்ணி இது கடைசி நாள். ஓகே ரைட். இந்த வீடியோ எதுக்குன்னா கிரிவன்ஸ் ரீஅட்ரஸல், குறையதும் இருந்தால் தீர்த்து வைக்கும் நாட்கள் 11ஆம் தேதி இருந்து 20ஆம் தேதி வரைக்கும் அந்த நாட்கள். இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கும்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சுங்க. 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பப்ளிகேஷன் ஆஃப் ரேங்க் லிஸ்ட் நாளைக்கு 10ஆம் தேதி 10 மணிக்கு வந்துடும். எப்பவுமே 10 மணிக்குள்ள வந்துடும். அமைச்சர் வெளியிடுவாரு. நாளைக்கு எப்படின்னு தெரியல, 10 மணிக்கு வந்துடும் தான் நினைக்கிறேன். இந்த ரேங்க் லிஸ்ட் வெளிவரது, இந்த ரேங்க் லிஸ்டோட அப்டேட் என்ன, இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து 4 ரவுண்டா வரப்போகுது. ஐ மீன் ரவுண்டெல்லாம் 4 ரவுண்டா நாளைக்கு அறிவிக்க போறாங்க. எல்லாமே அப்டேட் கிடைச்சிருக்குது. அது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ரேங்க் லிஸ்ட்டை பற்றியும் டீட்டெயிலாக நம்ம வந்து பேசுவோம். இந்த வீடியோல கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸல் பத்தி பேசுவோம். ஏன்னா யார் யாருக்கு நாளைக்கு வந்து உங்க பேர் இடம் பிடிக்கல, ரேங்க் லிஸ்ட்ல உங்க பேர் வரல, அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ரேங்கே வரல, ஐடி பாஸ்வேர்டு அடிச்சு உள்ள போய் ரேங்கே வரலன்னா நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவே. ஏன்னா நிறைய பேருக்கு அது வராம கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸல் அப்படிங்கிறது 11ஆம் தேதி 20ஆம் தேதி குறையதும் இருந்தால் டிஎஃப்சியில போய் நீங்க நிவர்த்தி பண்ணி உங்க ரேங்கை வர வச்சுக்கலாம் தான் இந்த டேட்டு, சரிங்களா? ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே யாரும் பதற வேண்டாம். நீங்க வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சீட் கிடைக்கும். சாரி, ரேங்கை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம், அது ஒரு தனி வீடியோல பேசுவோம். இப்போ ரொம்ப மெயினான விஷயம் என்ன தெரியுங்களா? கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸல் என்னன்னா, யாருக்கெல்லாம் இன்கம்ப்ளீட் இன்னும் இருக்கோ ரிமார்க்ஸ்ல உங்க ஐடி பாஸ்வேர்டு அடிச்சு பாருங்க, ரிமார்க்ஸ்ல இன்கம்ப்ளீட்னு இருக்கும். ரெண்டாவது இன்கம்ப்ளீட்டு ஏதோ டூப்ளிகேட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தா டிஎஃப்சி கூடனே போங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாளைக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துடும், உங்களுக்கு வரலைனாலும் நாளானைக்கு வந்து என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லுவாங்க. யாரும் பயப்பட வேண்டாம், அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி ரேங்க் லிஸ்ட் இன்கம்ப்ளீட் இருக்கிறவங்களுக்கு எப்படி வரும்னா, ரேங்க் லிஸ்ட்ல புதுசா பேர் நுழைக்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி பிடிஎஃப் வந்து டிஎன்ஏ வெப்சைட்ல ஓவரால் பிடிஎஃப் ஒன்று வரும், அதுல ஒன்று நுழைக்க மாட்டாங்க. உங்க பேர் எப்படி வரும்னா ரேங்க் லிஸ்ட்ல வரும், உங்க பேர் வரும், ஐடி பாஸ்வேர்டு அடிச்சு பாத்தீங்கன்னா வரும். இப்போ 10,500வது ரேங்க்னு வரும், 10,500வது ரேங்க்னு வச்சுக்கோங்களேன். 10,500வது ரேங்க் ஏ அப்படின்னு வரும். ஏ அது வந்து ஒன்று இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் 10,500க்கு அப்புறம் நீங்க அடுத்த ரேங்க்னு அர்த்தம். அடுத்தது 7.5 ரிசர்வேஷன் பிரச்சனை. யாருக்கெல்லாம் எஸ் நோன்னு இன்னும் சரியாகலையோ அது பிரச்சனையே இல்லை. 7.5 ரிசர்வேஷன்ல நாளைக்கு ரேங்க் லிஸ்ட் வராது. நல்லா கேட்டுக்கோங்க. ஜென்ரல் அகாடமிக் ரேங்க் லிஸ்ட்னு ஒன்று வரும், 7.5 ரிசர்வேஷன் ரேங்க் லிஸ்ட்னு ஒன்று வரும். அதே மாதிரி ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி ரேங்க் லிஸ்ட்னு ஒன்று வரும், அதுலேயே 7.5 ரிசர்வேஷனும் வரும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் ரேங்க் லிஸ்ட்னு வரும். சாரி, ஸ்போர்ட்ஸ் இல்லை, ஒகேஷன் ரேங்க் லிஸ்ட் வரும், அதுலேயே 7.5 ரிசர்வேஷன் வரும். இதெல்லாம் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இப்போ எதுக்கு 7.5 ரிசர்வேஷன் இருக்கிறவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அவங்க பேர் இல்லைன்னா, அதுல பேர் இல்லை, உங்களோட லாகின் ஐடியிலும் இல்லைன்னா தயவு செய்து நாளைக்கு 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 போக வேண்டாம், நாளானைக்கு தான் ஸ்டார்டிங். நாளைக்கு போனாலும் உங்களை அனுப்பி விட்டுருவாங்க. நாளானைக்கு நீங்க போனீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க சாதாரணமா உட்காந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிட்டு போங்க. உங்க பிரின்சிபல் கிட்ட, கடைசியா 12th படிச்ச ஸ்கூல்ல பிரின்சிபல் கிட்ட சீல் அடிச்சு சைன் வாங்கிட்டு போங்க. போனஃபைட்ல பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்க வந்து உங்க டிஎஃப்சி கொடுத்தா 7.5ல ரேங்க் வந்துடும். அது ஒரு 2-3 நாள்ல வந்துடும் உங்களுக்கு. அதுதான். அப்படி வந்தா வெப்சைட்ல வருமான்னு கேட்டா வெப்சைட்ல தான் வரும். உங்க ஐடி பாஸ்வேர்டு அடிச்சு பார்த்துக்கலாம், தவிர அந்த ஓவரால் பிடிஎஃப்ல அப்டேட் ஆகாது. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு உங்க பேர் வரணும், அவ்வளவுதான். சரி, இதுல மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் மிஸ் ஆகுமா சார்? மிஸ் ஆகாது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஏதாவது எரர் இருந்ததுன்னா ஓசியா மாத்திருப்பாங்க, தவிர ரேங்க் லிஸ்ட் வராம இருக்காது. என்ன ஓசின்னு உங்க பேர் இருக்கும், ஓசிக்கு எப்பவுமே பேர் ரேங்க் இருக்காது. கவனிச்சிருக்கீங்களா? ஜென்ரல் ரேங்க்குங்கிறது ஓசிக்கு மட்டும் இருக்காது. ஓப்பன் காம்படிஷன்னால அவங்க ரேங்க் இருக்காது. அதனால ஓசிக்கு மாத்தி விட்டுருவாங்க. ரேங்க் இருக்காதுன்னா பேர் இருக்கும், அங்க பிளாங்க் விட்டுருப்பாங்க ரேங்க்ல. ஐ மீன் ரேங்க் வந்து இந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது பேர், சாரி ஜென்ரல் ரேங்க் இருக்கும். ஓசிக்கு ஜென்ரல் ரேங்க் இருக்கும், எவ்வளவு இடத்துல இருக்கான்னு இருக்கும். ஓசி கம்யூனிட்டிக்குன்னு ரேங்க் இருக்காது. நல்லா கேட்டுக்கோங்க, ஓசி கம்யூனிட்டிக்குன்னு ரேங்க் இருக்காது. SC, SCA, MBC, BC, BCM அவங்களுக்குலாம் இருக்கிற மாதிரி ஓசிக்கு ரேங்க் இருக்காது, அங்கே பிளாங்கா விட்டுருப்பாங்க. அது என்னங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் தெளிவாக சொல்றேன் அந்த ரேங்க் லிஸ்ட் வச்சு. சரி, இப்போ அது ஓசியா மாறிடு சார், நான் எஸ்சியா மாறணும், நான் எம்பிசியா மாறணும், என் கம்யூனிட்டி மாறல சார் அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை. நீங்களும் 11ஆம் தேதி போனீங்கன்னா தான் சரி பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன். ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனால ரேங்க் லிஸ்ட் வராமல் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி கிடையாது. எஸ் நோவோ இல்லை ஏதோ ஒரு குளறுபடி இருந்தாலும் ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் இன்எலிஜிபிள் நோன்னு வந்துச்சுனாலே ஒரு பிரச்சனை இல்லை, அதை வச்சு போராடிட்டு இருக்காதீங்க. நேராக காலேஜ் அட்மிஷன் போடுவீங்கல்ல, அப்போ நேராக காலேஜில் கொண்டு போய் கொடுத்தா போதும். அதே மாதிரி தான் எஸ்சியோடதும் அந்த SC, SC, ST post matric ஸ்காலர்ஷிப்னு சொல்லுவாங்க. அதுக்கும் எலிஜிபிள் ஆகலையா, இன்கம் சர்டிஃபிகேட் கரெக்டாக கொடுக்கலையா, அது எல்லாமே நம்ம காலேஜ் சேரும்போது போய் கொடுத்துக்கலாம். கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ்ல போனீங்கன்னா, ஐ மீன் டிஎஃப்சி சென்டர் 11ஆம் தேதி 20ஆம் தேதிக்குள்ள போய் கேட்டிங்கன்னா அவங்களும் அதான் சொல்லுவாங்க. ரேங்க் லிஸ்ட் வந்துருச்சா விட்டுருங்க. ஆனா ரேங்க் லிஸ்ட்ல என் கம்யூனிட்டி வரல, நான் கம்யூனிட்டி தப்பா கொடுத்துருக்கேன் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கம்யூனிட்டி ஏன்னா ரிசர்வேஷன்ல வரமாட்டேங்கிறீங்க, அதனாலதான் பிரச்சனை. அது மாத்திரக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டா வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் நீங்க வந்து நேரடியாக காலேஜில் போய் கொடுத்துருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் காலேஜில் போய் கொடுத்துருந்தா சொல்லுவாங்க. சரிங்களா? இன்கேஸ் கம்யூனிட்டி வரல வேணா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா ரிசர்வேஷனுக்குள்ள நீங்க வரணும்ல, அதுக்காக தான். Okay, BC, MBC, OC, sorry SC, SC, ST அந்த ரிசர்வேஷனுக்குள்ள வந்தால் தான் உங்களுக்கு அரிய வாய்ப்பு கிடைக்கும், சாய்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக அவங்க வந்து கூப்பிடுவாங்க. சரிங்களா? கூப்பிடுவாங்களா, நீங்க போனீங்கன்னா பண்ணி தருவாங்க. ஓகே, அடுத்தது ரிமார்க்ஸ். ரிமார்க்ஸ் வந்து இன்கம்ப்ளீட்னு வந்தவங்களுக்கு ரேங்க் வராது நாளைக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 11ஆம் தேதி போய் உங்கள் ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆதார் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க. டிஎஃப்சியில் எல்லா உதவியும் பண்ணுவாங்க. அவங்க போனீங்கன்னா இந்த டேட்டுக்குள்ளே பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? சரி, யாருக்கெல்லாம் நாளைக்கு ரேங்க் வரணும்னா உடனே டிஎஃப்சி சென்டருக்கு போங்க. டிஎஃப்சி சென்டருக்கு நாளைக்கே போனீங்கன்னா 11ஆம் தேதி தான் வர சொல்லுவாங்க. 11ஆம் தேதி போகும்போது ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போறீங்க. என்னென்ன ஒரிஜினல்ஸ் கொண்டு வரணும்னு கேட்டுக்கோங்க.
சரிங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போதைக்கு கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ்னா இதுதான். வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நேம்ல ஏதாவது தப்பு இல்லை, சின்ன சின்ன தப்பு இருக்கும். சார் நான் அது வந்து இது கொடுத்தேன், நான் அட்ரஸ் வந்து மாறிடுச்சு, அதனால எந்த பிரச்சனையும் வராது. எல்லாமே ஒரிஜினல்ஸ் வந்து நீங்கள் காலேஜ் கொண்டு போய் கொடுக்கும்போது மட்டும் கரெக்டாக கொடுங்க. ஏன்னா காலேஜ் சேரும்போது கரெக்டாக அந்த டிஎஃப்சி சென்டருக்கோ இல்லை காலேஜுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணுவீங்கல்ல 5 நாளில், அப்போ நீங்கள் கரெக்டாக கொடுத்தா போதும் எல்லாமே. இப்போ நீங்கள் ரேங்க் வருதான்னு மட்டும் பாருங்க. மீதியெல்லாம் எரர் இருந்தால் எந்த நாளும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேவா? ஸோ அதனால நல்லா கேட்டுக்கோங்க. நாளைக்கு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸு, யாரும் பயப்படணும்னு தேவையில்லை. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னு ஓவரால் பிடிஎஃப்ல பாருங்க. பார்க்க தெரியலன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் அதுதான் வருது. அண்டு உங்கள் ஐடி பாஸ்வேர்டில் என்ன கம்யூனிட்டி ரேங்க் இருக்கு, என்ன ரேங்க் இருக்கு. இன்கேஸ் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு ரேங்க் இருக்கும், ஜென்ரலுக்கு ஒரு ரேங்க் இருக்கும். அதுலேயே 7.5ல இருந்தீங்கன்னா 7.5 ஸ்போர்ட்ஸ் ரேங்க் இருக்கும், 7.5 ஜென்ரல் ரேங்க்கும் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நாளைக்கு இருக்கும். ஏதாவது டவுட்னா கேளுங்க. அதே மாதிரி வெறும் 7.5 ஜென்ரல் அகாடமியில் இருக்கீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இல்லைன்னா 7.5 ரேங்க் இருக்கும், ஜென்ரல் ரேங்க் இருக்கும். சரிங்களா? அப்புறம் கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும். 7.5லேயே கம்யூனிட்டி ரேங்க்கும் ஜென்ரல் ரேங்க் இருக்கும். ஓகே, 4 விஷயம் இருக்கும். இதுவே sports, ex service man, difference disable இருந்தாங்கன்னா 6 விஷயம் இருக்கும். பாருங்க, ஜென்ரல்ல கம்யூனிட்டி ரேங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க் இருக்கும். 7.5 ரிசர்வேஷன்ல 7.5 reservation with sports quota, 7.5 reservation general ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் 7.5க்கு ஸ்போர்ட்ஸ் ரேங்க்ல ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம். சரிங்களா? ஸோ அதனால எல்லாத்துக்குமே தனித்தனியாக ரேங்க் லிஸ்ட் வரும். எவ்வளோ ரேங்க் லிஸ்ட் வரும் அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா தயவு செய்து இந்த டேட்டுக்குள்ளே போய் கேட்டுருங்க. That's it. So அதனால அவங்க அப்ளிகேஷன் எலிஜிபிள் இல்லாமல் போகாது. அவங்க உதவி பண்ண தான் பார்ப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி நம்ம கவர்மெண்ட் கிடையாது. ஐ மீன், நான் ஏன் அப்படி சொன்னேன்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. நம்ம கவர்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக அவங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணி நமக்கு ஃபேவராக தான் போகணும்னு நினைப்பாங்க. அதனால யாரும் பயப்பட தேவையில்லை. Thank you. Rank list வரலன்னா சொல்லுங்க, பயப்பட வேணாம். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க.